அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய வசந்த பஞ்சமி எந்த நேரத்தில் வருது? வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது நாளைக்கு அதிகாலை 7:46 மணியிலிருந்து இந்த பஞ்சமி திதி ஆரம்பிக்கிறது. புதன்கிழமை காலையில் ஆரம்பித்து வியாழக்கிழமை, அதாவது ஏப்ரல் 3ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 4 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்குது. நாளைய தினம் மதியம் வரை 1:30 மணி வரைக்கும் உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கிறதால நம்ம முருகனுக்கு உகந்த கிருத்திகை வழிபாட்டை இன்னைக்கு செய்ய தவறினவங்க நாளைக்கு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இருக்கிறதால கிருத்திகை நட்சத்திரம் அந்த நேரத்தில் பஞ்சமி வழிபாட்டையும் நீங்கள் முருகனுடைய வழிபாட்டையும் வெற்றிலை தீபம் போடுற வழிபாட்டையும் நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். பொதுவாக வசந்த காலத்தினுடைய தொடக்கத்தை குறிக்கிறது தான் இந்த வசந்த பஞ்சமி varahi அம்மன் மற்றும் சரஸ்வதி தேவி வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அந்த அன்னைக்கு சரஸ்வதி தேவியை நம்ம வழிபட்டு பலனடையலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு வற்றாத செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைப்பதற்கு அந்த அன்னைக்கு varahi அம்மனை நம்ம எப்படி வழிபடுறது, அதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாளைக்கு பங்குனி மாத வளர்பிறை வசந்த பஞ்சமியில் வந்து நம்ம varahi அம்மனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வற்றாத செல்வங்கள் கிடைக்கும், வருமானம் உயரும் அப்படிங்கிறது ஐதீகம். புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த வசந்த பஞ்சமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வசந்த பஞ்சமியில் அதிகாலையில் நம்ம எழுந்து நீராடிட்டு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு varahi அம்மனை நம்ம வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிடணும். சிலை வச்சிருக்கிறவங்க varahi அம்மனுக்கு 5 வகையான அபிஷேகங்கள் செஞ்சு நீங்கள் வந்து ஆராதனை பண்ணிக்கோங்க. பொதுவாக varahi அம்மன் பெண்களை காக்கும் கடவுளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த அம்மனை வழிபடும் பெண்களுக்கு திருமணம் கைகூடும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், மனோபலம், ஆத்மபலம், தேகபலம் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வசந்த பஞ்சமியிலும் varahi அம்மனை தாயாரை நம்ம வந்து பூக்களால் அலங்காரம் செஞ்சு உங்களால் முடிஞ்சது வெறும் செம்பருத்தி பூ கிடைச்சா கூட போதும், அல்லது ஒரே ஒரு ரோஜா அந்த மாதிரி கிடைச்சா கூட போதும். சிகப்பு நிற பூக்களால் அம்மனை வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. இங்கே தயவு செஞ்சு வீட்டில் வந்து யாரும் தேங்காய் தீபம் ஏற்றாதீங்க. பெண் தெய்வங்களுக்கும் சிறு தெய்வங்களுக்கும் ஏற்றக்கூடியது தான் இந்த தேங்காய் தீபம். அதை வந்து நம்ம வந்து கோவிலில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளைய தினம் நம்ம வசந்த பஞ்சமியில் varahi அம்மனுக்கும் சரஸ்வதி தாயாருக்கும் நம்ம வந்து எந்த மாதிரியான தீபங்கள் ஏற்றி வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் புதன்கிழமை அப்படிங்கிறதால நீங்கள் வந்து துளசி இலைகளால் நீங்கள் வந்து ஒரு தாம்பாள தட்டில் வந்து பரப்பி துளசி இலைகளை பரப்பி வச்சுக்கோங்க. அதற்கு நடுவில் நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு நெல்லிக்கனிகளை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து மேலே நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த விதைகளெல்லாம் எடுத்துட்டு அதில் நெய் விட்டு நீங்கள் வந்து சிகப்பு கலர் திரியோ அல்லது மஞ்சள் கலந்த திரியோ பஞ்சு திரியால் ஆனதை நீங்கள் வந்து போட்டு தீபம் ஏற்றி varahi அம்மனை வழிபடுங்க. நாளைய தினம் varahi அம்மனை வழிபடுறதுக்குண்டான நல்ல நேரம் ராகு காலம் யமகண்டம் தவிர நீங்கள் அதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வந்து மற்ற எல்லா நேரத்துலையும் நீங்கள் வழிபடலாம். அல்லது நீங்கள் வந்து இரவு நேரத்தில் வழிபடுறீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து varahi அம்மனை வழிபடலாம். நாளைக்கு முழுவதுமே பஞ்சமி திதி இருக்குது அப்படிங்கிறதால அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து விடிகாலையில் எந்திரிச்சு பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் 3:30 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே கூட நீங்கள் முடிச்சுக்கலாம் varahi அம்மன் பூஜையை. காலையில் 9:30 மணி முதல் 10:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து varahi அம்மன் பூஜை செய்ய உகந்த நேரமாக சொல்லப்பட்டுள்ளது. அப்படி முடியாதவங்க, காலையில் முடியாதவங்க மாலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம். இந்த அன்னைக்கு varahi அம்மனுக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அதே மாதிரி மாதுளம் பழத்தை உரித்து வச்சு நீங்கள் வந்து அதில் தேன் கலந்தும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். பானகம் நிவேதனம் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான நெய்வேத்தியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வந்து varahi அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு காய். அந்த காயில் நீங்கள் வந்து பூசணிக்காய் அல்வா செஞ்சு நீங்கள் வந்து என்ன நெய்வேத்தியமாக ஸ்வீட் ஏதாவது செஞ்சு நெய்வேத்தியமாக பூசணிக்காயில் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப அதி நுட்பமான பலன்களை நீங்கள் வந்து அதில் அடையலாமுங்க. அந்த பூசணிக்காய் அல்வா நீங்கள் செஞ்சு வைக்கிறதால. நாளைய தினம் varahi அம்மனுக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, varahi அம்மன் காயத்ரி ஓம் varahi வித்மஹே வராக ரூபாய தீமஹி தன்னோ varahi பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் 21 தடவையோ இல்லை 11 தடவையோ நீங்கள் சொல்லி அம்மனுக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். இந்த அன்னைக்கு நீங்கள் varahi அம்மனுக்கு எப்பவும் போல் நீங்கள் வந்து செம்பருத்தி இலைகளால் அலங்காரம் பண்ணிவிட்டு 5 அகல் தீபங்களை வச்சு பஞ்சமுக தீபம் ஏற்றி தனியாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏற்ற வேண்டிய இந்த பரிகார தீபம் தான் இந்த துளசி இலையில் நீங்கள் நெல்லிக்கனி வச்சு ஏற்ற வேண்டிய தீபம். அந்த மாதிரி தனியாக நீங்கள் வச்சு 2 விளக்கு ஏற்றி நீங்கள் 2 பஞ்சமுக தீபம் ஏற்றி வச்சுருங்க ஒரு தடவை. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து 2 நெல்லிக்கனிகளை வச்சு இந்த தீபம் துளசி இலைகளால் நீங்கள் வந்து நடுவில் வச்சு நீங்கள் வந்து ஏற்றி வச்சுருங்க அந்த விளக்கை. அதற்கப்புறமா நீங்கள் சரஸ்வதி தாயாருக்கு வந்து நம்ம கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு அந்த தெய்வத்தை நாளைக்கு நிச்சயமாக வழிபடணும். அந்த அன்னைக்கு நம்ம மஞ்சள் நிற ஆடை உடுத்தி கொண்டு வெள்ளை நிற அன்னப்பிரசாதங்களை நம்ம நாளைய தினம் தயார் பண்ணிக்கிட்டு சரஸ்வதி தேவிக்கும் குத்து விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிறதால நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும், கல்வி பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்ந்து நற்பலன்கள் கிடைக்கும். அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடிய இந்த வசந்த பஞ்சமியில் நீங்களும் இவங்களையும் வழிபட்டு சிறப்பான பலன்களை பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.